Hi friends, welcome to KSP GALATTA families. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். ஸோ என்னடா இதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் கன்சீவாக இருக்கல, எல்லாருக்குமே தெரியும் நான் கன்சீவாக இருக்கேன். ஸோ 7th month ஆயிடுச்சு. அதனால் எனக்கு தெரியாமல் சடனாக டக்கு டக்கு டக்குன்னு எனக்கே தெரியாமல் எல்லாம் சர்ப்ரைஸாக 7th month baby shower நடத்திட்டாங்க. ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. எனக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி பண்ண போகிறாங்கன்னு. என்கிட்ட யாருமே சொல்லலை. ஆனால் எதுக்கு இல்லை, எங்கள் அம்மா என் தங்கச்சி எல்லாம் ஒரு மார்க்கமாக இருந்தாங்க. எனக்கு தெரியாமல் ஏதோ பேசிக்கிட்டு எனக்கு ஒரு டவுட்டாக இருந்தது. ஏதோ என்கிட்ட மறைக்கிறாங்கன்னு நினச்சிட்டே இருந்தேன். இதை தான் மறைக்க போகிறாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சீக்கிரமாக என்னை ரெடியாக சொன்னாங்க. டக்குன்னு நானும் ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு சர்ப்ரைஸாக எங்கள் அத்தை பசங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. எங்கள் சித்தா எல்லாருமே. எனக்கு தெரியவே தெரியாது இவங்களாம் வர போகிறாங்கன்னு. அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எல்லாரும் வந்ததெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதை விட இந்த baby shower நடக்கிறது தான் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. செகண்ட் பேபிக்கு யாரும் பண்ணலைன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஃபஸ்ட் பேபிக்கு எல்லாமே நடந்தது. செகண்ட் பேபி என்னடா இப்படி விட்டுட்டாங்கன்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா சர்ப்ரைஸாக எல்லாமே சூப்பராக பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது எனக்கு. ஆக்சுவலி இதை பண்ணலான்ற ஐடியா யார் கொடுத்ததுன்னா என் தங்கச்சி தான் கொடுத்துருக்கா. நான் எப்பயும் சோகமாக இருந்தேன்னா அதை பார்த்துட்டு லைவ்ல வேறு நான் லைவ் வீடியோ போடுவேன்ல, அதில் சொல்லியிருப்பேன் எனக்கு செகண்ட் பேபிக்கு யாரும் என்னை கண்டுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் பார்த்துட்டு அவள் தான் ஐடியா கொடுத்துருக்கா. அதுக்கப்புறம் அவள் தான் சொல்லி எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணியிருக்கா. Thank you என் தங்கச்சிக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எல்லாரும் வந்து ஒருத்தர் ஒருத்தராக நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஒரு சர்ப்ரைஸ்னால் எனக்கு தெரியாமல் எங்கள் அம்மா சாரீ எடுத்திருக்காங்க. என் தங்கச்சி அவ எனக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு எனக்கு தெரியாமலே என்கிட்ட அடையாள ப்ளவுஸ் வாங்கிட்டு போனான், அவளுக்கு தைக்க போகிறேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவங்க தான் எங்கள் சித்தா, ஊர்லேருந்து வந்திருந்தாங்க எனக்காக. ரொம்ப ஜாலியாக இருந்தது. எனக்கு தெரியாமலே சாரீ எடுத்தது, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் வாங்கினது, அந்த அதுக்கா வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு அந்த பாக்ஸ்லாம் வாங்குவோம்ல, அதெல்லாம் எனக்கு தெரியாமலே எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. சடனாக ஏற்பாடு பண்ணதால் யாருக்கும் சொல்லலை எங்கள் அம்மா. கொஞ்சம் பேருக்கு தான் சொன்னாங்க. நிறைய வீட்லேயே சிம்பிளாக பண்ணுறதால யாருக்குமே அது அவ்வளோவா சொல்லலை. ஸோ அதனால் கொஞ்சம் பேர் மட்டும் வச்சு வீட்லேயே சிம்பிளாக எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இது நடந்து முடிஞ்சது. ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் நான். சடனாக ஏற்பாடு பண்ணதால் மேக்கப்லாம் கூட நான் தான் போட்டுக்கிட்டேன். செல்ஃப் மேக்கப் நல்லா இருக்குல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது மேக்கப்பு. ஹேர் ஸ்டைல் ஆக்சுவலி நான் இந்தமாரி வாரவே மாட்டேன். எனக்கு இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் பிடிக்காது. ஆனால் என் தங்கச்சி தான் இந்த ஹேர் ஸ்டைல் பண்ணிவிட்டா. பரவாயில்ல, நல்லா இருந்தது. எனக்கு பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. மேக்கப்பும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது, சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது.
எனக்கு ஃபஸ்ட்டு பேபிக்கு இதுமாரி, ஆனால் அது வந்து 5th month பண்ணாங்க, இது வந்து 7th month. அந்த வீடியோவும் என்கிட்ட இருக்குது. ஸோ நான் அதையும் அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். ஆனால் இது வந்து ரொம்ப லேட்டாக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எப்போயும் எடுத்தாச்சு. மார்ச் 2, ஆமாம், மார்ச் 2 வந்து இந்த வீடியோ எடுத்தோம், கின்ஸுடைய பர்த்டேக்கு முன்னாடி நாள். ஸோ அதனால் வந்து வீடியோ என்னால் அதுக்கப்புறம் எடிட் பண்ணவும் முடியல, அப்லோட் பண்ணவும் முடியல. ரொம்ப உடம்பு டயர்ட்னஸாக இருந்தது. என்னால் வீடியோலாம் எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணவே முடியல. ரொம்ப லேட்டாக தான் நான் இதை போஸ்ட் பண்ணுறேனே. ஸோ இன்றைக்கி எப்படியாச்சும் சரி வீடியோஸ் தான் இதுக்கப்புறம் போடலாம் அப்படின்னு மைண்ட் செட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். அப்புறம் இவன் என் தங்கச்சி, என்னுடைய ஃபஸ்ட்டு தங்கச்சி. இவளுக்கு பயங்கரமாக உடம்பு சரியில்லை, ஆனாலும் எனக்காக வந்திருக்கா. இப்போ நான் கூட ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக தான் வந்தான்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க உடம்பு சரியில்லடி உனக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். இந்த மேடம் தான் எனக்கு மேக்கப் ஹெல்ப் பண்ணவங்க. இவங்க தான் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணி விட்டு என்னை அலங்காரம் பண்ண என் தங்கச்சி. நான் லைவ்ல சொல்லியிருப்பேன், லைவ் வீடியோ போடும்போது எனக்கு யாரும் வளையலே போடலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக வளையலே அவ்வளோ சூப்பராக நல்லா எப்படி சொல்கிறது, அந்த வளையலே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஒரு பாக்ஸே வாங்கிட்டு வந்து வச்சுட்டாங்க. வளையல்லாம் வந்து செம்ம குவாலிட்டியாக இருந்தது. அப்புறம் என் தம்பி எனக்கு வளையல் போடுறான். ரொம்ப கூச்சப்பட்டுட்டே இருந்தான். இவனை கூப்பிட்டு போடுறதுக்குள்ளே பொழுது போதும் போதும்னு ஆயிடுச்சு. வரவே இல்லை கொஞ்சத்துல. இவன் பயங்கரமாக வெக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து போட்டு விட்டா. அப்புறம் இவர் தான் எங்கள் அப்பா. அப்புறம் எங்கள் அப்பா வந்து பண்ணார். எங்கள் அப்பா வந்து நலுங்கு வச்சிட்டு இருந்தார். என்ன நான் பாருங்கள், ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் நான் பாட்டுன்னு என்ன பண்ணிகிட்ருக்கிறேன் எனக்கே தெரியல. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் தெரியுது நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு. யாருக்குமே ரியாக்ட் பண்ணாமல் நான் பாட்டுன்னு எங்கெங்கேயோ பார்த்துக்கிட்டு ஒரு எமோஷ்னலாக கூட இல்லாமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உட்காந்துட்டு கிடக்குறேன் நான். எங்கள் அப்பா வளையெல்லாம் போட்டுட்டு பூவெல்லாம் போட்டுட்டு சந்தனம்லாம் வச்சு விட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்ருக்காரு. ஆனால் எனக்கு செஞ்ச சாப்பாடு எல்லாமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அந்த 7 சாதம் செய்வாங்களே, சூப்பராக எங்கள் அம்மா காலையிலேயே ப்ரிப்பேர் பண்ணிட்டாங்க. கட கட கடன்னு சூப்பராக ரெடி பண்ணி வச்சிட்டாங்க. அப்புறம் என் செல்லக்குட்டி என் பையன் எனக்கு நலுங்கு வச்சான்.
வை இன்னொரு வாட்டி வைக்கின்ட்டு இதோ இருக்கு பாரு.
பூ பாரு, இதோ, இதோ பூ. கண்டெடுத்து கொடு.
இரு இரு.
ஜட்டியோட வாடா நலுங்கு வைப்பாங்க.
ஆ, தலையில போடு. ஆ, இந்த சாப்பாடு விட்டாடு.
சாப்பாடு விடு அம்மாக்கு. கண்ணில் எது விட்டு.
சாப்பாடு ஊட்டலடி.
ஆ சரி, புளி சாதம் நம்மளுக்கு சோறு தான். ஒரு வாய் அம்மாக்கு விட்டு. புளி சாதத்தை பார்த்தோன்னே அதுக்கு.
கிட்ட போய்
சூப்பர். போதும் போதும் போதும்.
முதல்ல உனக்கு, என்ன?
கிட்ட கிட்ட போய் விட்டு.
தங்கச்சியா தம்பியா?
வரான்.
தம்பியா கேக்குற தங்கச்சிடா.
சரி, போதும். கண்ணி
போதும் வா.
கண்ணி போய் வைப்பா.
இந்தாங்க.
அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து வச்சார். எனக்கு ரொம்ப செம்ம ஹாப்பியாக இருந்தது. அங்கே பாருங்கள், அவர் நலங்கு வச்சிட்ருப்பாரு, நான் பாட்டுன்னு வீடியோக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்கேன். எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமல் அமைதியாக இருக்கேன். நான் இந்த மாதிரி தான் வீடியோஸ்க்கெலாம் வந்து ரியாக்ட் பண்ணவே மாட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்து ஐயோ இதுக்கு ரியாக்ட் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு யோசிச்சுட்ருப்பேன். சாப்பாடு சாப்பிட்றதுலாம் அங்கே பாருங்க, சாப்பாடுலாம் சூப்பராக இருந்ததா. அந்த சாப்பாடு சாப்பிட்றதுல கொஞ்சம் குறியாக இருந்தேன் நான். இந்த சாப்பாடு ஊட்டுங்க அந்த சாப்பாடு ஊட்டுங்கன்னு சொல்லிட்டு கேரட் ரைஸு அந்த 7 சாதம் சூப்பராக இருந்தது. அங்கே பாருங்கள், அந்த சாப்பாடு ஊட்டுன்னு சொல்லி கேட்டுட்ருப்பேன். எல்லா சாதத்தையும் ஊட்டிகிட்ருப்பார் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக. என் ஹஸ்பண்ட் எனக்கு நான் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கும் இந்த மாதிரி தான் அவர் பண்ணார், நலங்கு வச்சார். செகண்ட் பாப்பாவுக்கும் அவர் நலங்கு வச்சுருக்காரு. அப்புறம் இவ என்னுடைய ரெண்டாவது தங்கச்சி. ஸோ இவங்களும் வந்து நலங்கு வச்சா. இவ தான் இந்த ஐடியா கொடுத்தா. இவ தான் வந்து இந்த 7வது மாதம் seemanthaam செய்யறதுக்கு ஐடியா கொடுத்தா. ஸோ அவள் டக்குன்னு லாஸ்ட் மினிட்ல தான் வந்து அவள் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்து எனக்கு டக்குன்னு நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டா. இல்லை சரியாகவே பேச முடியல என்னால். நான் பேசிகிட்ருக்கேன், அதாவது வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன், வீடியோ எடிட் பண்ணிவிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் பாப்பா வயிற்றுல பயங்கரமாக எட்டி உதச்சிட்ருக்கு. அது ரொம்ப பெயினாக இருக்குது. என்னால் அந்த பெயினை ரொம்ப தாங்கவே முடியல. வயிற்றுல எட்டி உதைக்கவோ பயங்கரமாக வலியில் தான் பேசிகிட்ருக்கேன். நான் அப்படியே கொஞ்சம் நடந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு அந்த மாதிரி தான் பேசிகிட்ருக்கேன். வாய்ஸே கொடுக்க முடியல, அந்த அளவுக்கு டயர்ட்னஸாக இருக்குது. ஸோ எப்படியாவது இந்த வீடியோ எடிட் பண்ணி போட்டுடணுமே சொல்லிட்டு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் ரொம்ப கஷ்டப்பட்டு. அப்புறம் ஃபைனலாக எல்லோரும் நலங்கு வச்சு முடித்தாச்சு. அப்புறம் எங்கள் அம்மா தான் ஃபைனலாக வந்து இந்த நலங்கு முடித்தாங்க. அவங்க வந்து வீடியோவில் வரல, ஏன்னா அவங்க ரெடி ஆகலை. ஏன்னா எல்லாத்தையும் ரெடி பண்ணுறதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு. ஸோ இந்த டைமிங்குள்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணதால் அவங்களால ரெடி ஆக முடியல. அதனால அவங்கள காமிக்கல. அவங்க லாஸ்ட்டாக வந்து இந்த சாப்பாடு ஊட்டிட்டு இந்த கற்பூரம்லாம் ஏற்றி ஆழம் கரைப்பாங்களா, அதெல்லாம் மட்டும் அவங்க பண்ணிட்டாங்க. நான் பாருங்கள் எப்படி உத்து பார்த்துட்ருக்கேன், என்ன தான் பார்த்துட்ருக்கேன்னு தெரியல. ரொம்ப நேரமாக அப்படி தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே நான் இந்த மாதிரி தான் இருந்திருக்கேன், எதுக்குமே ஒரு ரியாக்ட் பண்ணாமல். அங்கே பாருங்கள் எப்படி உக்காந்துட்ருக்கேன், ஏன் அந்த மாரி இருந்தேன்னு எனக்கே தெரியல. ஓகே, அப்புறம் ஃபைனலாக எல்லாமே முடிஞ்சாச்சு நல்லபடியாக. அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காமாட்சி அம்மா விளக்கு வந்து எடுத்துகிட்டு போய் கீழ் வீட்டில் தான் பூஜை ரூம் இருக்குது. ஸோ அவங்க வச்சுட்டு வர சொன்னாங்க. அதை வச்சுட்டு வர்றதுக்காக எழுந்துட்டேன். அதை வந்து அணையாமல் அப்படியே எடுத்துகிட்டு போகணுன்னு சொன்னாங்களா. காற்று நல்லபடியாக முடிஞ்சு அதுக்கப்புறம் விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அணையாமல் பூஜை ரூமில் இருக்க சொன்னாங்க. ஸோ அதை தான் பொறுமையாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். காற்று வேறு பயங்கரமாக அடிக்குதா, எங்கே விளக்கு அணைஞ்சிட போகுதுன்னு பயத்துலேயே எடுத்துகிட்டு போயிட்டு சேஃபாக வச்சுட்டேன்.
எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஷாப்பிங் போகிறோம் கின்ஸுக்காக. கின்ஸுக்கு நாளைக்கு பர்த்டே இல்லை. ஸோ அதனால் வந்து அவனுக்கு ட்ரெஸ் எடுக்க கிளம்பிட்டோம். ட்ரெஸ் எடுக்க கடைக்கு வந்தாச்சு. நாங்கள் ட்ரெஸ் எடுக்க கடைக்கு வந்தால் அவங்க பாருங்கள், அவங்க பாட்டுன்னு ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தங்கச்சி, எங்கள் சித்தா எல்லோரும் ஷாப்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். வெயிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு எல்லாமே ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
Hello friends, good evening. ஹவா, இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். இன்றைக்கி ஒரு பெரிய சர்ப்ரைஸ் எனக்கு, செம்ம சர்ப்ரைஸு, எதிர்பார்க்கவே இல்லை. இங்கே பார்த்தீங்களா, என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஏழாவது மாதம் seemanthaam பண்ணுவாங்களா, அது பண்ணாங்க. எனக்கு ஆக்சுவலி தெரியவே தெரியாது. என்கிட்ட ஏதோ ரகசியம் மறைக்கிறாங்க மாதிரி ஏதோ சிரிச்சிட்டு, எங்கள் அம்மாலாம் எனக்கு தெரியாமல் ஏதோ பேசிக்கின்னு சிரிச்சிக்கின்னு ஏதோ ஒரு மர்மமாக இருந்தாங்க. நானே கேட்டேன், என்ன ஏதோ ரகசியமாக இருக்கீங்க, என்ன என்னன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். ஏதோ சொல்லலை. சரி, என்கிட்ட ஏதோ மறைக்கிறாங்க போல் நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம்தான் தெரியுது, திடீர்னு எழுந்து குளிச்சுட்டு கிளம்ப சொன்னாங்க. சரின்னு கிளம்புனேன். அதுக்கப்புறம் தான் தெரியும் இந்த மாதிரி seemanthaam பண்ண போகிறாங்கன்னு. செம்ம ஹாப்பி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி டே ஃபுல்லாக அதுவும் எனக்கு தெரியாமல் எங்கள் அத்தை பசங்க, எங்கள் சித்தா எல்லாரையும் வர வச்சுருக்காங்க. செம்ம சர்ப்ரைஸ் எனக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த டே. seemanthaam நல்லபடியாக முடிஞ்சுது. அதாவது 7th month நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. அப்புறம் கின்ஸுக்கு நாளைக்கு பர்த்டேல, அதனால ஈவினிங்காக ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் மார்க்கெட் போயிட்டு அதுக்கப்புறம் கின்ஸுக்கு பர்த்டே ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு இப்போ தான் வீட்டுக்கு வரோம். இன்றைக்கி டே நல்லபடியாக இருந்தது. எனக்கு ரொம்ப சர்ப்ரைசிங்காக. அந்த சர்ப்ரைஸ் மேலே ஃபஸ்ட்டு seemanthaam 7th month seemanthaam பண்ணுறேன்னு சொன்னாங்களா, அது சர்ப்ரைஸ். அப்புறம் எங்கள் சித்தா ஊர்லேருந்து வந்திருந்தாங்க, எங்கள் அத்தை பசங்க எல்லோரும் சர்ப்ரைஸாக வந்திருந்தாங்க, அது ஒரு சர்ப்ரைஸ். ரொம்ப இன்றைக்கி ஃபுல்லாக ஜாலியாக இருந்தது. So happy. இந்த செகண்ட் பேபி, ஃபஸ்ட்டு பேபிக்கு எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிச்சாங்க. செகண்ட் பேபிக்கு வந்து ஒரு வளையல் கூட போடலை 7th month வரைக்கும் அப்படின்ட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், அதுக்காகவே வளையல் கடையை வாங்கின்னு வந்து ஃபுல்லாக மாட்டி விட்டுட்டாங்க. எனக்கு இந்த மாதிரி போட ரொம்ப ஆசையாக இருந்தது. இப்போ தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப thank you எங்கள் ஃபேமிலி, எங்கள் அம்மாவுக்கு. என் தங்கச்சி தான் சொல்லி இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கா. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப thanks. அவ்வளோதான், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.